தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் வாரிசுகள் வேலை சார்ந்து புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் பணிக்காலத்தில் இறக்கும் சமயத்தில் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள வாரிசுகளுக்கு தகுதியோடு இருந்தால் அவர்களுக்கு அரசு பணியானது வழங்கப்படும். ஆனால் இந்த நடைமுறை அரசு மருத்துவருக்கு பொருந்தாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது அமைச்சர் மா சுப்பிரமணியம் அரசு மருத்துவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பணிகாலத்தில் இறந்த அரசு மருத்துவர்களுடைய குடும்ப வாரிசுகளுக்கு பணியானது வழங்கப்படும். மேலும் மருத்துவர்கள் இறந்து மூன்று வருடத்திற்குள் பதிவு செய்தால் வாரிசுகளுக்கு பணி நியமனம் வழங்கப்படும். அனைத்து துறைகளிலும் கருணை அடிப்படையில் பணி தரப்படும் நிலையில் மருத்துவத்துறையில் பணி வழங்கப்பட உள்ளது. இதற்கு வாரிசுகள் விண்ணப்பித்தால் மூன்று விதமான பணிகள் வழங்கப்பட உள்ளது. அதாவது இளநிலை உதவியாளர், தட்டச்சர், அலுவலக உதவியாளர் போன்ற மூன்று பணிகளில் ஒரு பணி அவர்களுக்கு வழங்க முடிவு செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.